வணக்கம் அன்பு உள்ளங்களே, நான் Rajeevan. இன்றைக்கு வந்து கார்த்திகை தீபம், அதாவது கார்த்திகை விளக்கீடு. நிறைய நாட்களுக்கு பிறகு இந்த விளக்கீடுக்கு யாழ்ப்பாணத்தில் நிற்கிறேன். கிட்டத்தட்ட நிறைய நாள்னு சொன்னால் பதினெட்டு பத்தொன்பது வருஷத்துக்கு பிறகு இந்த இடத்துல விளக்கீடு விளக்கீடுக்கு யாழ்ப்பாணத்தில் நிற்கிறேன். அதுவும் இந்த வீட்டில் வந்து முதல் முறையாக விளக்கீடுக்கு நாங்கள் நிற்கிறோம். எப்போவுமே இந்த சந்தர்ப்பம் கிடைக்கிற. இப்போ தான் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் வேலைகள் ஆரம்பிச்சிருக்கிறோம். என்ன முழுமை அடையலை, பார்த்தீங்கன்னா தெரியும். சுட்டிகள் எல்லாம் வாங்கி வச்சிருக்கிறேன். ஒரு கொஞ்சம் கொஞ்சம் வச்சுட்டு அதுக்கு பிறகு இந்த காணொலியை, அதாவது என்னுடைய வீடையும் எடுத்து யாழ்ப்பாணத்தில் இருக்கிற வேறு வேறு வீடுகளையும் பார்க்கலாம். சுட்டிகள் வந்து யாழ்ப்பாணத்தில் ஒவ்வொரு ஒரு விலைக்கு இருந்தது. இப்படி இந்த சின்ன சுட்டி வந்து ஆறு ரூபாய்க்கு இருக்குது. இப்படி இந்த அளவு கொஞ்சம் பெரிய சைஸ்ன்னு சொன்னால் எட்டு ரூபா. இதில் கொஞ்சம் அந்த கலர்கள் எல்லாம் பெயிண்ட்டுகள் எல்லாம் வச்சு சுட்டிகள் இருந்து நாங்கள் அதை ஒன்றும் வாங்கல, ஒரு பிளெயினான சுட்டி தான் வாங்கினாங்க. எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு லிட்டர் வந்து தொள்ளாயிரத்தி எண்பது ரூபா.
ஓ,
இப்போ கணக்கு பார்த்தா ஒவ்வொன்றா செய்ய வேண்டியதுக்கு ஆ தொள்ளாயிரத்தி எண்பது ரூபா.
தொள்ளாயிரத்து எண்பது ரூபா,
இந்த மழைக்கு பிறகு பச்சை மிளகா எவ்வளோ போகுது? இப்போ பச்சை மிளகா வந்து யா பச்சை மிளகா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிலோ வந்து மூவாயிரம் போகுது.
மூவாயிரம் ரூபா.
இப்போ யாழ்ப்பாணத்தில் வாழ்கிறேன்னு சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி வாழணும், இல்லாட்டி கஷ்டம். யாழ்ப்பாணத்துலேயும் வந்து வெளிநாட்டுக்காரர் மாதிரி வாழ வலிக்கிட்டா கஷ்டம். எங்களுடைய வீட்டு கார்த்திகை தீபம் இது. என்ன பிரச்சனைன்னு சொன்னால், நான் ஏற்கனவே இந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன், நான் நிறைய நாளைக்கு பிறகு கார்த்திகை தீபம்னு சொல்லி. இந்த வாழை மரத்தை பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ குத்து வாங்கியிருக்குண்டு. இந்த முறை கொஞ்சம் பழகி இருக்கிறோம். அடுத்த முறை இதை விட சிறப்பாக செஞ்சிடலாம். இதங்கட லேன். வாவ், என்னென்னு சொன்னால் இப்போ காற்று அடிச்சோன்னு இருக்குது. ஒரு கொஞ்சம் கொஞ்சம் காற்று, காற்றுன்றதால வச்சதுகள் அணைஞ்சு கொண்டு போகுது. எங்களோட லேனுக்குள்ள புதினம் பார்க்க வலிக்கிட்டோம். வேறு வேறு இடங்களுக்கு போய் எடுக்கலாம்னு பார்த்தேன். நம்மட ஏரியாவே அந்த மாதிரி இருக்குது.
Shocking! This is so cool. Imagine we're going to the thing. What was that called again? Uh,
Uh, யாழ்ப்பாணத்தில் விளக்குடுன்னு சொன்னால் ஒரு ஃபன் தான். மழை விரைக்கு தான் போடணும். எங்களோட லைனுக்கு இருக்கிற ஒவ்வொரு ஒரு வீட்டு வாசலாக எடுத்துட்டேன். இதுலேயும் மேலே வச்சிருக்கிறாங்க, அழகாக இருக்குது பார்க்க. பிள்ளைகள் இப்போ தான் முத முதல்ல விளக்கீடு என்ற ஒரு விஷயத்தையே கேள்விப்பட்டு பார்க்கினோம். அவங்களுக்கும் வந்து ஒரு வித்தியாசமான அனுபவம் இது. ஏன் நானே ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு பிறகு இப்போ தான் முத முதல்ல யாழ்ப்பாணத்தில் நிற்கிறேன் விளக்கீடுக்கு. அடுத்ததாக இது வந்து எங்களோட வீட்டுக்கிட்ட இருக்கிற பைரவர் கோவிலுக்குள்ள விளக்குகள் வந்து வச்சிருக்கிறாங்க, பார்க்க அழகாக இருந்தது. அடுத்ததா இது எங்கே என்று சொன்னால் அத்தியடி பிள்ளையார் கோவிலுக்கிட்ட ஒரு வீட்டில் வந்து ஃபுல்லாகவே மதில் ஃபுல்லாக வந்து விளக்குகள் வந்து வச்சுருந்தாங்க. பார்க்க கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. குறிப்பாக இந்த லேனுகளுக்குள்ள இருக்கிற வீடுகளுக்குள்ள அதிக அளவில் வந்து இந்த முறை விளக்குகள் வந்து செஞ்சு கொண்டிருந்தவங்க, பார்க்க அழகாக இருந்தது. நாங்கள் வைக்கும்போது கொஞ்சம் காற்றா இருந்தது, இப்போ காற்று கொஞ்சம் குறைஞ்சிட்டுது. யாழ் நகரத்தை பொறுத்த வரைக்கும் பகுதி அளவில் குறைவென்று சொல்லலாம். சின்ன சின்ன லேனுகளுக்குள்ளே போய் பார்த்துருந்தேன்னா அங்கங்கே வைக்கப்பட்டிருந்தது. இந்த கஸ்தூரியார் ரோட், நாவலர் ரோட், இந்த பிரவுன் ரோட்ல வந்து கொஞ்சம் ஆங்காங்கே தான் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அப்போ எங்கேயாவது கொக்குவில் அல்லது கோண்டாவிலுக்குள்ள இந்த ஊர் மனைகளுக்குள்ள போனால் ஒரு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும், பார்க்க அழகாக இருக்கும்னு சொல்லி வெளிக்கிட்டு நான் அப்படி வெளிக்கிட்டு போய்கொண்டிருக்கும்போது யாழ்ப்பாணம் நாச்சிமார் கோவிலடி அதேகிட்ட வந்து ரோட் வந்து பிளாக்காக இருந்தது. என்னன்னு சொல்லி பார்த்தால் சாமி வந்து வெளி வீதி சுற்றி அந்த சொக்கப்பானை எரிக்கிறதுக்குரிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. உடனடியாக அதை காணொலியாக வந்து நான் இந்த இடத்துல பதிவு செய்திருக்கிறேன்.
வெளிநாடுகளில் இருக்கும்போது ஏதாவது ஒரு பெரிய பெரிய விடயங்கள் மாத்திரம்தான் பின்பற்றப்படும். குறிப்பாக வருஷம், தீபாவளி, பொங்கல் அப்படின்னு சொல்லி பெரிய விடயங்கள் மாத்திரம்தான் ஞாபகத்துக்கும் பெறும் பின்பற்றப்படும். ஆனால் யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மாதமும் ஏதோ ஒரு விடயம் எங்களுடைய கலாச்சாரம், சமயம் சம்பந்தப்பட்டு ஏதோ ஒரு விடயம் வந்து போய்கொண்டே இருக்கும். சில விஷயங்களை பார்க்கும்போது தான் பழைய நினைவுகள் வந்து போகும். இந்த விளக்கீடு எனக்கு ஞாபகம் இருக்கிறது. இந்த சொக்கப்பானை இருக்கிறதுன்ற ஒரு விஷயம் திடீரென்று தான் ஞாபகத்துக்கு வந்தது. அதுக்கு பிறகு தான் யோசிச்சேன், ஆஹா இப்படி ஒரு விடயம் இருக்குன்னு சொல்லி. இதில் அந்த எரிக்கப்பட்ட பிறகு அதில் வந்த அந்த சாம்பலை எடுத்து சில பேர் நெத்தியில் பூசி கொண்டிருந்தாங்க. இதே தவிர அதில் இருக்கிற தணல்கள், அந்த எரிஞ்ச கட்டைகளை கூட வீடுகளுக்கு எடுத்துக்கொண்டு போனாங்க. எதுக்காக அதை எடுத்துக்கொண்டு போகிறது, எதுக்காக எரிக்கப்படுற என்ற விவரம் உண்மையாக எனக்கு தெரியலை. அடுத்த முறை யாழ்ப்பாணத்தில் இந்த காணொலி நான் பதிவேற்றுற சந்தர்ப்பம் கிடைச்சா இது சம்மந்தப்பட்ட முழுமையான தகவல்கள் இந்த இடத்துல வழங்கப்படும். மறுபடியும் உங்களை ஒரு புதிய காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.